Hi friends, welcome to Viji boutique. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பிளவுஸ் கட்டிங் வந்து ப்ராப்பராக வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க ஒரே கஸ்டமரு. அப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டு கட் பண்ணாமல் ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு எப்படி நம்ம வந்து கட் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஒரு சுருக்கம் இல்லாமல் அழகாக ரெண்டுத்தையுமே வந்து நீட்டாக எடுத்துக்கலாம். நீட்டாக எடுத்துக்கிட்டு அந்த கரை கரைக்கட்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த சைடை வந்து நாலாக வந்து மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ரெண்டு கைக்குமே வந்து வந்துடும். அப்போது ரெண்டு ஜாக்கெட்டுமே ஒன்றா போடும்போது நாலு கையுமே வந்து இதிலே கிடச்சிடும். அதுபோல் வந்து நீங்கள் கட்டிங் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த கரைக்கட்டு சைடில் மடித்து தைக்கிற அளவுக்கு வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்க்க போனாக்கா ஒரு இன்ச்சு அளவுக்கு கை இறக்கம் வந்து வைக்க சொல்லிக்கிறாங்க. அதனால் அந்த ஒரு இன்ச்சு கேப்பை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கையோடைய அளவு வந்து வச்சு எடுத்துக்கலாம். ரெடி அளவு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணும்போது இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே வந்து கையோடைய அந்த மேலே எஜ்ஜி அளவு வருது பார்த்தீங்களா, அது வந்து நான் கரெக்டாக வெட்டின மாதிரி உங்களுக்கு தெரியும். நான் எப்பயுமே வந்து கரெக்டான அளவுக்கு அப்புறம் ஒரு கால் இன்ச்சு மேலே விட்டுட்டு தான் மார்க்கிங் பண்ணுவேன். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மார்க்கிங் பண்ண மாட்டேன். நீங்கள் மார்க்கிங் பண்ணும்போதே அந்த மெத்தடில் வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சி தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெடி அளவு நீங்கள் என்ன அளவு வந்து வச்சிங்களோ அந்த அளவுக்கு கிடச்சிடும். அதே போல் இந்த குடஞ்சி வெட்டுறதை வந்து எப்படி நம்ம வந்து வெட்டணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஆம்கோலில் வந்து ரெடி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சோ இல்லை முக்கால் இன்ச்சோ கேப்பு விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த குடஞ்சி வெட்டிக்கோங்க. அதுமாரி வெட்டிக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வரும். அதே போல் இதில் வந்து எனக்கு மாறுது, எனக்கு வந்து குடஞ்சி வெட்டுற சைடை மாற்றி மாற்றி வச்சிடுறேன் அப்படின்னு ஃபீல் ஆகுது அப்படின்னாக்கா அந்த குடஞ்சி வெட்டுற பக்கத்தில் சின்னதாக ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. அர்க்காத் பண்ண பக்கம் வந்து ஃப்ரண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சாப்பீஸில் வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இது இந்த கைக்கு அது அந்த கைக்குன்னு சொல்லிட்டு சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து அது வந்து புரிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இடுப்பு சைடில் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு துணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கேல் வச்சு மார்க்கிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து நமக்கு அந்த இடுப்பு சைடில் ஃபுல் லென்த்தை வந்து மார்க்கிங் பண்ணியாச்சு. பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து மார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்கேலை வந்து அந்த ரெடியாக, அதாவது எக்ஸ்ட்ரா பிடிச்சி தைக்கிறோம்ல, அதில் வச்சு நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே உள்ளே உள்ளே அப்படியே வச்சு தள்ளி விட்டுடலாம். ஏன்னா அது பேக் சைடு இல்லையா, அதனால் அதை பேக்கில் வந்து கரெக்டாக மடித்து விட்டு உள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ அதில் ஒரு சுருக்கம் கூட இல்லாமல் அழகாக தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பேக் பீஸு பின்னாடி வந்து ரெடியாக வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸுக்கு தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நம்ம அழகாக மடித்து போட்டுக்கலாம். எந்த ஒரு சுருக்கமும் இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஏதாவது மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து கட்டிங்கே வந்து மாறிடும். நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு மெயின் காரணமே வந்து கட்டிங் தான். கட்டிங்கில் கொஞ்சம் கூட மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு ப்ளவுஸே வந்து சொதப்பிடும். அதனால் கட்டிங் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. நான் வைக்கிற அளவை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பேக்கில் வந்து இடுப்பில் வந்து நம்ம ஏற்கனவே மார்க்கிங் பண்ணி மடித்து விட்டோம் பார்த்தீங்களா, அதை நான் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னொரு இன்னொரு மார்க்கிங் பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பட்டிக்கு வந்து அந்த நமக்கு பிடிச்சி தைக்கிறத விட ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி தான் வச்சுருக்கிறேன். அதே போல் ஆம்கோலாண்டியும் கால் இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுருக்கிறேன். கீழே வந்து இந்த பட்டி பீஸ் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கீழே வந்து ரெண்டாவது காஜாவில் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுத்து வந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, கரெக்டாக வச்சுட்டு நான் மார்க்கிங் வந்து கரெக்டாக பண்ணுற மாதிரி தான் தெரியும், ஆனால் கரெக்டாக கிடையாது. கீ மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி தான் வந்து வெட்டுவேன். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது மேலே இருக்குது அப்படின்னா லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு கூட பண்ணிக்கலாம். ஆனால் இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும், கொஞ்சம் இறக்கமாயிடுச்சு அப்படின்னாக்கா. அதனால் பார்த்துக்கோங்க. அதே போல் இப்போ வந்து நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா கழுத்து வந்து வெட்டு பாகத்தை வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பு அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உள்ள அளவு ப்ளவுஸு ரெண்டே இன்ச்சு கேப்பு தான் வைக்கணும். அப்போ தான் நம்ம தைச்சோம் அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து நமக்கு ரெடி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெடி அளவு வச்சுட்டு மீதி வந்து நமக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நமக்கு எக்ஸ்ட்ரா துணி எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம கரெக்டாக மார்க்கிங் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் மேலே வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கி வச்சுருக்கிறேன். இங்கேயுமே வந்து நமக்கு அந்த ரெடி அளவு மார்பு மார்பு சுற்றளவு அது இறக்கம் இருக்குது பார்த்தீங்களா, உயரம், அதை வந்து அதில் ரெடி அளவுலேருந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தான் வந்து நான் மார்க்கிங் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மார்க்கிங் பண்ணும்போது ரெடி அளவில் அப்படியே வைக்காதீங்க, பிடிச்சி தைக்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா விடுங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் தை தைக்கும்போது வந்து அதில் நீங்கள் கொடுத்த அளவில் வராது, அப்போ கம்மியாகும். கம்மியாகும்போது செஸ்டாண்டை வந்து நமக்கு கரெக்டாக வந்து அந்த உக்காராது. அப்போது வந்து நமக்கு பாதி பாதியமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா. அதனால் நம்ம கட்டிங்கை வந்து ப்ராப்பராக வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வச்சிங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. கம்மியாக வச்சுட்டிங்கன்னா அப்படி அதை வந்து நம்மளால் மறுபடியும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மட்டும் க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டிங்கில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை திருப்பி கொடுக்கவே முடியாது. ஸ்டிச்சிங்கில் லூஸாக இருக்குது அப்படின்னா கூட நம்மளால் அதை சரி பண்ணிட முடியும். கட்டிங் தான் மெயினாக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி நான் இப்போ கட் பண்ணேன் அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு ஈஸியாக இருந்ததா இல்லை கஷ்டமாக தான் இருந்ததா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நம்மளோட வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க, எனக்கு ரொம்ப ஈஸியாக புரியுது அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாத்துக்கும் இஞ்சி டேப்பை வச்சு வச்சு நம்ம வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னாக்கா எல்லாமே எல்லாருக்கும் புரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஈஸியாக எப்படி நம்ம வந்து சொல்லி தரணும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னாக்கா இது போல் இது போல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இடுப்பு வந்து எந்த அளவுக்கு நம்ம வச்சோமோ அதை வந்து நம்ம ரெடி அளவில் அர்க்காத் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இல்லை வந்து எனக்கு இடுப்புலாம் வந்து சாதா ப்ளவுஸில் தைச்சதுக்கப்புறம் ஏறுது அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னாக்கா நம்ம நெக் பீஸ் வெட்டினோம் பார்த்தீங்களா, அந்த நெக் பீஸ் துணியை வந்து நம்ம ரெண்டாக ரெண்டாக வெட்டிட்டு அதை வந்து இடுப்புக்கு வந்து பட்டி பீஸ் மாரி வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா துணி வச்சு தைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அங்கே வந்து கொஞ்சம் க்ரீப்பாக இருக்கும். சீக்கிரம் வந்து இடுப்பு து இடுப்பு வந்து ஏறாது. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இப்போ நான் பட்டி பீஸ் வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நான் வந்து வெட்டுறேன். நம்ம தைச்சதுக்கப்புறம் மடித்து விட்டு தான் நான் தைப்பேன். அது போல் தைக்கிறதுனால நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் வைப்பேன். ஒரு மூணு இன்ச்சு கேப்பு விட்டுட்டு மொத்த பட்டி சுத் நீட்டு அளவு வந்து நமக்கு பத்து இன்ச்சு வந்தது. அந்த பத்து இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த மூணு இன்ச்சுக்கு மட்டும் லைட்டாக குடஞ்சி இந்த அரணிலா ஷேப்பில் வந்து நம்ம வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த ஷேப் வந்து கிடச்சிடும். கீழே மீதமுள்ள துணியை வந்து நமக்கு ரெடியாக இருக்குது பார்த்திங்களா. அதுக்கப்புறம் மீதமுள்ள துணியை வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். அது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இடுப்பு வந்து கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது அப்படின்னாலுமே இதில் இருக்கிற துணியை வந்து இறக்கி வச்சு த தைக்க முடியும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து உபயோகமுள்ள ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டும் பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கட்டிங் வீடியோ ஸ்லோவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம போடுறதுக்கான டைமிங்கே எனக்கு கிடைக்கல. இப்போது தான் நான் வந்து இது எடுத்து வச்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த வீடியோலாம். எனக்கு இப்போ ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வரும்போது சரி நமக்கு இப்போ கையும் சரியில்லை, இந்த டைமில் வீடியோ எடுக்கிறது முடியாது, அதனால் நம்ம எடுத்து வச்ச வீடியோலாம் நம்ம வந்து இப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீடியோ வந்து போட்டுட்ருக்கிறேன். இது இந்த இந்த கட்டிங்கில் வந்து உங்களுக்கு எதனா ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி மட்டும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளேவாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருனா தையல் தொழில் பழகுறாங்கன்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணி.